10ஆம் வகுப்பு துணைப்பாடம். துணைப்பாட தலைப்புகள், ஆசிரியர்கள் மற்றும் கதை மாந்தர்கள். இயல் 1, புயலிலே ஒரு தோணி. இதன் ஆசிரியர் ப. சிங்காரம். கதை மாந்தர்கள் பாண்டியன், கப்பித்தான் என்கிற மாலுமி. புயலிலே ஒரு தோணி, ஆசிரியர் ப. சிங்காரம். கதை மாந்தர்கள் பாண்டியன், கப்பித்தான் என்கிற மாலுமி. இயல் 2, புரும்மம். ஆசிரியர் பிரபஞ்சன். கதை மாந்தர்கள் பாட்டி, அம்மா, அப்பா, அண்ணன், தங்கை. இயல் 2, புரும்மம். ஆசிரியர் பிரபஞ்சன். கதை மாந்தர்கள் பாட்டி, அம்மா, அப்பா, அண்ணன், தங்கை. இயல் 3, கோபல்லபுரத்து மக்கள். ஆசிரியர் கி. ராஜநாராயணன். கதை மாந்தர்கள் சுப்பையா, அன்னமையா, பரமேஸ்வரன் என்கிற மணி. இயல் 3, கோபல்லபுரத்து மக்கள். ஆசிரியர் கி. ராஜநாராயணன். கதை மாந்தர்கள் சுப்பையா, அன்னமையா, பரமேஸ்வரன் என்கிற மணி. இயல் 4, புதிய நம்பிக்கை. ஆசிரியர் கமலாலயன். புதிய நம்பிக்கை, கமலாலயன். கதை மாந்தர்கள் மேரி ஜேன், அம்மா பாட்சி, தந்தை Sam, Ben Wilson, Miss Wilson. Mary Jane, அம்மா பாட்சி, தந்தை Sam, Ben Wilson, Miss Wilson. இயல் 5, பாய்ச்சல். ஆசிரியர் சா. கந்தசாமி. பாய்ச்சல், ஆசிரியர் சா. கந்தசாமி. கதைமாந்தர்கள் அழகு, அனுமார், குரங்கு வேடமிட்டவர் ராமு. அழகு, அனுமார், குரங்கு வேடமிட்டவர் ராமு. இயல் 7, ராமானுசர் நாடகம். கதை மாந்தர்கள் ராமானுசர், கூரேசர், முதலியாண்டான், பூரணர், பரம ஆச்சாரியார், ஆளவந்தார்.
தமிழுக்கும் அமுதென்று பேர்.